Friends, welcome to Uma kitchen Tamil. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா நண்டு சூப்பு. கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டு மாறி மாறி வருது இல்லையா, அதனால் பசங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிட்டு ஒரே இரும்பலாக இருக்குது. சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன், இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மசாலாலாம் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா கரண்ட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, கரண்ட்டு போயிடுச்சுன்னா அரைக்க முடியாதுல்ல, அதனால் முன்னாடியே அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகு, சீரகம், சோம்பு, தக்காளி, வெங்காயம், 2 தக்காளி, 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக பழசெல்லாம் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் உப்பு, நண்டு காலை நல்லா தட்டி வச்சுருக்கேன், சரிங்களா. தேவையான அளவுக்கு எண்ணெய், இறக்கும்போது கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு இறங்க, சூப்பராக இருக்கும். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். தவா காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எதுவுமே போட வேண்டாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு எத்தனை பேருக்கு சூப் வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுடலாம். வச்சு நல்லா இது எண்ணெயில் கலரி விட்டுருங்க. கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போட்டோம், ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பச்சையாக தானே அரைச்சிருக்கோம். பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் நமக்கே ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் நமக்கு நண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நண்டு பூ சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து அது நல்லா மசாலா அந்த நண்டில் சேர்கிற வரைக்கும் கலரி விடுங்க. அப்போ தான் அந்த நண்டோட சாரெல்லாம் அதில் வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலரும் போதே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக நண்டும் மசாலாவும் எவ்வளோ அழகாக சேர்ந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. எங்கள் 4 பேருக்கு இந்த ஒரு சொம்பு தண்ணி போதும். ஏன்னா நல்லா சுண்டி அந்த சாரெல்லாம் எடுத்து வரணும் இல்லையா, அதனால் நமக்கு கொதிக்க வைக்கிற அளவுக்கு வேணும். அதனால் ஒரு சொம்பு எடுத்துருக்கேன், இதில் ஊற்றிடலாம். இப்போ இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போயே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் குடிக்கலாம். இந்த மழை டைமில் சூடாக குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் சளி இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சளி சூப்பராக நெஞ்சு சளி எடுத்துரும் அப்படியே.
காரம் அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க, குழந்தைங்க குடிக்கிற அளவுக்கு. அவ்வளோதான். இதை நல்லா கொதிக்கணும். கொதித்து இறக்கும்போது நமக்கு திருப்பி இல்லை இன்னும் கொஞ்சம் மிளகு வேணும்னா போட்டுக்குங்க. எனக்கு நான் போடுவேன், சரிங்களா? நல்லா கொதிக்கட்டும். வாங்க கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். இது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்கும்போது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friend.